அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to ருசியான சமையல். இன்றைக்கி நம்ம NAWABI chicken tikka masala பண்ணலாம் வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் வாங்க. இதுக்கு சிக்கன் எடுத்துக்கோங்க. நான் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த சிக்கனில் இப்போ மேரினேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்க ஒரு கால் டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன் கலருக்காக. கொரியாண்டர் பவுடர் ஒரு டீஸ்பூன், கும்மின் பவுடர் சீரக பொடியும் கரம் மசாலாவும் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி இல்லைன்னா நார்மல் ரெட் சில்லி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் இருக்குல்ல, அது ஒரு டூ ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க மேரினேஷனுக்கு சிக்கனுக்கு. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எண்ணெய் சுடு பண்ணிவிட்டு நம்ம சிக்கன் இருக்குல்ல, அதை ரெண்டு சைடுமே நல்லா ப்ரௌனு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நானுக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபிஸ் இருக்குது, அதையும் பாருங்கள். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய ரெசிபியை லைக் பண்ணிக்கோங்க. Thank you. இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பேன்லேயே அந்த எண்ணெய் கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு ஹாஃப் ஆஃப் the portion எண்ணெயில் வெங்காயம் இருக்குல்ல, ஆனியன் கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நம்மளுக்கு one spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த ஜிஞ்சர் கார்லிக்கும் ஆனியனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய டொமேட்டோ இருக்குல்ல, அதை மிக்சியில் நல்லா பியூரி மாதிரி பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாட்டி ரெடி மிக்ஸ் பியூரி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து கொரியாண்டர் பவுட்ரு, கொத்தமல்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குமின் பவுட்ரு, கரம் மசாலா அரை அரை ஸ்பூன் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம சிக்கனில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. More than eight recipes biryani recipes இருக்குது நம்ம சேனலில். நீங்கள் வேணும்னா அது ஒரு தடவை பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், lunch மெனுவில். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல சிக்கன்னு, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அந்த கேர்டு அதெல்லாம் அதில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இதில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் இருக்குல்ல, அதை இதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து போன்லெஸ் கூட எடுத்துக்கலாம் சிக்கன் டிக்காக்கு.
அந்த மசாலாவும் நம்ம சிக்கனும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி நல்லா கோட் பண்ணிக்கோங்க. கோட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. மசாலா அதோட ஒட்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ நம்ம சிக்கன் வேகிறதுக்கு போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கிட்டா போதும். உங்கள் சிக்கன் பொறுத்து, இல்லாட்டி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வே வெந்துருச்சான்னு ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும் நம்மளோட chicken tikka masala. இது ஜீரா ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கீ ரைஸ்க்கு நல்லாயிருக்கும், வெரைட்டி ரைஸு, சப்பாத்தி, நான், பரோட்டாவோடலாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. ரைஸ்க்குனா இன்னும் கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ட்ரையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து செம்மியாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, சூப்பரான chicken tikka masala ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து ரோட்டிஸோட ஷே சர்வ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.
Goodbye.